Hi viewers, welcome to my channel. Viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கர் செந்தில் ராஜலட்சுமியின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? அதை பற்றி பார்ப்போம். விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலம் பலரையும் கவர்ந்தவர் திண்டுக்கல்லை சேர்ந்த rajalakshmi. இவரும் இவரது கணவர் செந்தில் கணேஷும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பாடி வருகிறார்கள். நாட்டுப்புற பாடல்கள் தான் இவர்களது ஸ்பெஷல். இணையதளத்திலும் சரி, சமூக வலைதளங்களிலும் சரி, இவர்கள் பாடல் ஒலிக்காத இடமே இல்லை. அந்த அளவுக்கு இவர்கள் பாடல் பட்டி தொட்டி எங்கும் பரவி வருகிறது. இவர்கள் இருவரும் சேர்ந்து தானே பல பாடல்களை இயற்றி வந்துள்ளனர். கிராமிய பாடல்கள் தான் தமிழர்களின் அடையாளம். கிராமிய பாடல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வரும் நிலையில் தற்போது விஜய் டிவியில் கிராமிய பாடல்களை மட்டுமே பாடி அசத்தி வருபவர்கள் செந்தில் கணேஷ் rajalakshmi ஜோடி. அழகான குரலில் பாடி தமிழுக்கும் கலைகளுக்கும் பெருமை சேர்த்து வருகிறார்கள். இவர்கள் தற்போது சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலக்கி வரும் இவர்களுக்கென பெரிய ரசிகர்கள் வட்டாளமே இருக்கிறது. சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தன்னுடைய அப்பா நெசவு தொழிலை செய்துதான் குடும்பத்தை காப்பாற்றினார் என்றார். என் அப்பாவிற்கு பின் இந்த தொழில் அழிந்துவிடும் போல இருக்கிறது. எங்களுக்கு அந்த தொழில் தெரியாது. மிகவும் கஷ்டப்பட்டுதான் என் அப்பா எங்களை வளர்த்தார் என பேசினார். அதோடு இந்த நிகழ்ச்சியில் rajalakshmi கைத்தறி நெசவாளர்களை பற்றிய கிராமிய பாடலையும் பாடினார். பின் கைத்தறி மூலமாக நெய்யப்பட்ட புடவைகளை அனுராதா மற்றும் ஸ்வேதா மோகனுக்கு கொடுக்க ஆசைப்படுவதாக கூறி அவர்களுக்கு புடவைகள் கொடுத்தார். இவர்கள் இருவரும் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர்கள். நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இவர்கள் சொத்து மதிப்பு பற்றி யாரும் அறிந்திருக்க மாட்டோம். இவர்களுக்கு சொந்தமாக பனிரெண்டு லட்சம் மதிப்பிலான வீடும், செந்திலிடம் சொந்தமாக இரண்டு சக்கர வாகனமும், மேலும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் வெளி நிகழ்ச்சிகளின் மூலம் ஒரு நிகழ்ச்சிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் வரை வாங்கி வருகின்றனர். மொத்தமாக இவர்களது சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட பதினைந்து லட்சத்தை தாண்டும் என கணக்கிடப்படுகிறது. மேலும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலம் புகழ் அடைந்துள்ளதால் வெளிநாடு கலை நிகழ்ச்சிகளும் இவர்களுக்கு வருகின்றதாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you viewers.